அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு எளிமையான திருமணத்துக்கு போயிருந்தேன்.
Kalau kita gorden untuk Anda
அதை பற்றி கூறுறதுக்கு தான் இந்த வீடியோ ஒளிப்பதிவு போடுறேன்.
dan tutorial ini untuk Anda
ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, எளிமையான திருமணத்தில் தான் அதிக பரக்கத்து இருக்குன்னு சொல்லிக்கிட்டு.
dan kita video ini jika bermanfaat untuk orang lain.
அதை நான் இன்னைக்கு கண்கூடாவே பார்த்தேன். இந்த காலத்தில் ஒருத்தர் கல்யாணம் முடிக்கிறாருந்தா இருப்பவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, நாலு வீட்டில் இறந்து ஒரு மண்டபம், அது குறைஞ்சது ஒரு 30,000 ரூபாய்ச்சும் வாடகை, அப்புறம் ஒரு கேட்ரிங்கு, சாப்பாடு அப்படியே சொல்லிட்டு தேவையில்லாத செலவையை வந்துட்டு எப்படியும் சில லட்சங்கள் நம்ம செய்கிறோம்.
Terima kasih. Ini adalah cara saya menjahit gorden rumah. Saya kemudian teknik tadi
நீங்கள் நான் சென்ற வீட்டில் பார்த்தீங்களாக்கும், அவங்க திருமணத்தை எளிய முறையில் இஸ்லாமிய வழியில் வீட்டிலேயே திருமணம் செஞ்சாங்க.
ini saya bagian akhir.
ஹசரத் வந்தாங்க, தஃப்தர் எழுதுனாங்க.
Dan ini salah satu tutorial awal oke, lipat saja.
முக்கியமான சில சொந்தக்காரங்க, அவங்க ஒரு 100 பேர் மட்டும் கூட்டுவாங்க போல இருக்குது. நிக்கா ஓதும்போது ரொம்ப முக்கியமானவங்க தான் இருந்தாங்க.
Oke, maksudnya
வீட்டில் வந்து எல்லாருமே ஆமீன் கூற சிறப்பாக தஃப்தர் ஓதி துவாலாம் செஞ்சாங்க.
lipat saja.
இதே நீங்கள் ஒரு மண்டபத்தில் போயிட்டு இருந்தமாக்கும், ஒரு குறிப்பிட்ட பேரை வந்து கூப்பிட்றதுக்கு மாமாவா மச்சான் வா, அவனை கூப்பிடலி இவனை கூப்பிடலி அந்த குறைபாடு.
Ingat untuk bagian depan.
அப்படியே அவங்க நிக்காவே ஓதி இருந்தாலும் நம்ம வந்து நீங்கள் சௌக்கியமா நான் சௌக்கியமா, பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட குசாலம் விசாரிக்கிறது, இப்படி சேத்தேன்னு இதுதான் நடக்குமே தவிர அந்த மணமக்கள் வாழ்கிறதுக்கு ஆமீனோ துவாவோ செய்ய போகிறது கிடையாது.
Ini adalah saya salah kita.
இன்றைக்கி வந்து ரொம்ப அமைதியான முறையில் ஹஸ்ரத் துவா ஓத நிக்கா எழுதி அழகாக முடித்தாங்க.
Ini adalah oke, terima kasih. Dan ini adalah hasil akhir dari tutorial yang dibikin.
நிக்கா வந்துட்டு ஒரு பேரிச்சம்பழம் சாக்லேட்டு கல்கண்டு வச்சு முடித்தாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேயே வலிமாவும் கொடுத்துட்டாங்க.
Ini saya saya.
பொண்ணை மாப்பிள்ளை வீட்டில் கூட்டு வந்து அவங்களும் ஒரு ரூம் வீட்டில் முடித்தாங்கன்னா ரொம்ப பெரிய பங்களாலாம் நினச்சிக்காதீங்க. சாதாரண ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் மனம் இருக்குது. அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச குரு சர்க்கிளில் ஒரு 100லேருந்து 200 பேர் கூப்பிட்டு அதே வீட்லேயே நிக்காவை முடித்து அதே வீட்லேயே விருந்தும் பரிமாறி, சொந்தக்காரங்க தான் அந்த வீட்டுக்குரியவங்க வந்து பரிமாறுறாங்க, வரவங்க போகிறவங்க எப்படின்னு சொல்லிக்கிட்டு. இதே நம்ம ஒரு மண்டபத்தில் லட்சமாக்கும் வீடியோகிராஃபர் அது இதுன்னு சொல்லி ஆடம்பர செலவும் அனாச்சாரங்களும் தான் நடந்திருக்குமே தவிர இந்த மாதிரி சுன்னத்தான முறையில் ஒரு கல்யாணம் நடக்காது. ஸோ இதை பார்த்த உடனே இந்த மாதிரி கல்யாணங்கள் நிறைய நடக்கணும். அனாவசியமான வீண் செலவுகள் தவிர்க்கப்படும். அந்த பணம் அந்த பிள்ளைங்களுக்கு உதவும். கடன் வாங்கணும், கடன் பட்ட பிள்ளையை கட்டி கொடுக்கணும்னு சொல்ல அந்த கஷ்டம் இருக்காது பெண் வீட்டுக்காரங்களுக்கு யாருக்குமே. ஸோ நாமளும் நம்ம சமுதாயமும் இனிமேல் இந்த மேற்கத்திய முகத்தை விட்டுட்டு எளிய முறையில் இல்லத்துலேயோ இல்லை பள்ளிவாசல்களையோ திருமணத்தை முடித்தா நம்ம சமுதாயத்துக்கும் நல்லது, குறிப்பிட்ட 2 வீடுகளுக்கும் நல்லது. இது ஒரு பெரிய மாற்றம்.
இதை நான் பார்த்தேன், சந்தோஷமாக இருந்துச்சு, இது எளிமையாக இருந்துச்சு. கல்யாணத்தில் எந்த குறையும் கிடையாது, நல்லபடியாக முடித்தாங்க அவங்க அவங்க சக்திக்கு தகுந்தபடி. ஸோ அதை நம்மளும் பின்பற்றலாம். இல்லை நம்ம வீட்லேயும் யாருக்கா திருமணம் பண்ணுறா அதை பண்ணலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த தௌஃபீக் தருவானாங்க. அல்லாஹ் அந்த மகன மக்களையும் நல்லபடியாக வாழ வச்சு சிறப்பாக சிறந்து விளங்க கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.